வணக்கம் நண்பா. நீங்கள் இன்று இப்போது என்ன செய்யப் போகிறீர்கள் என்பதில் மட்டும்தான் உங்கள் ஆதிக்கம் இருக்கும். நேற்றிலோ நாளையிலோ உங்களால் ஆதிக்கம் செலுத்த முடியாது. இன்று என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்கிறீர்களோ உங்கள் எதிர்காலம் அதை பொறுத்தே அமைகிறது. நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை சிறப்பாக மாறும். ஒன்றை இழந்துவிட்டால் அதை நினைத்தே வருந்திக் கொண்டிருப்பது வீணானது. இழப்பு வருத்தத்தை தரும்தான், ஆனால் வருந்திக் கொண்டே இருப்பதுதான் தவறு. இழப்பும் இயற்கைதான் என உணர்ந்து உன்னிடம் உள்ள இந்த நிகழ்காலத்தில் இடைவிடாது முயற்சி செய்தால் நீ இழந்ததை விட பெரிதாய் இந்த வாழ்க்கை உனக்கு தரும். நம்பிக்கையுடன் முயற்சி செய்ய வேண்டும். உங்கள் குழந்தைகள் நீங்கள் கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பதில்லை. நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றே அவர்கள் பார்க்கிறார்கள். அதை பார்த்தே அவர்களும் பின்பற்றுகிறார்கள். எனவே உங்கள் பிள்ளைகள் செய்ய வேண்டும் என்று நினைக்கும் ஒரு விஷயத்தை அவர்கள் முன் நீங்கள் அதை செய்யுங்கள். உங்களை பார்த்து அவர்களும் பின்பற்றுவார்கள். இந்த உலகம் நீங்கள் பேசுவதை வைத்து உங்களை மதிப்பிடுவது இல்லை, உங்கள் செயல்களை வைத்தே உங்களை மதிப்பிடுகிறது. உங்களிடம் எல்லாம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்களிடம் ஒன்று மிகுதியாக வழங்கப்பட்டிருக்கும், மற்றொன்று பற்றாக்குறையாக இருக்கும். உதாரணமாக, அறிவு இருக்கும் இடத்தில் செல்வம் பற்றாக்குறையாக இருக்கும். இதை நாம் நிஜ வாழ்க்கையில் பார்க்கிறோம். உங்களிடம் இருப்பதை வைத்து இல்லாததை பெறுவதே இயற்கை. அறிவை பயன்படுத்தி செல்வத்தை உருவாக்க வேண்டும், அதுவே சிறந்தது. உண்மையான நண்பர்கள் என்றுமே உன்னை பற்றிய கெட்ட விஷயங்களை உன் முகத்தை பார்த்து கூறுவார்கள். உன்னை பற்றிய நல்ல விஷயங்களை உங்கள் முதுகிற்கு பின்னால் மற்ற மனிதர்களிடம் கூறுவார்கள். இதையே மாற்றி செய்தால் அவர்களே தீய நண்பர்கள். அவர்கள் நட்பை விட்டுவிடுவது நல்லது. ஒரு நண்பன் இருந்தாலும் அவன் நல்லவனாக இருக்க வேண்டும். போனால் போகட்டும் என்று கடினமான இழப்புகளை கடப்பது மிகவும் சிரமமான விஷயம்தான். ஆனால் பல சமயங்களில் அதுவே உன்னை துன்பத்திலிருந்து மீட்டு சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ வழிவகுக்கும். எல்லாம் கடந்து போகும் என்று உணர்ந்தால் உங்கள் மனதில் நிம்மதி பிறக்கும். உன் வாழ்க்கையில் நீ பயம் கொண்டிருக்கும் நேரத்தில்தான் உன் வாழ்க்கையில் பின்னடைவுகளை சந்திக்கிறாய். தைரியமாக துணிச்சலுடன் செயல்படும் நேரங்களில் முன்னேற்றங்களை அடைகிறாய். துணிவுடன் உன் கண்முன் தோன்றும் வாய்ப்புகளை பயன்படுத்து. வெற்றி உன்னை நிழல் போல் தொடரும். உன்னை மதிக்காத ஒரு மனிதரை உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மனிதராக நீ கருதாதே. அது உனக்கு ஏமாற்றத்தையே தரும். உன்னை மதிக்கும் மனிதரை நீயும் மதிக்கத் தவறாதே. மதிப்பு என்பதும் மரியாதை என்பதும் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வதே. எனவே அதை உணர்ந்து செயல்படுங்கள். அனைவருக்கும் நண்பனாக இருக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். அது நடக்கவே நடக்காது. பலருடன் நட்பு பாராட்ட உன் தன்மானத்தை இழந்தால் உனக்கு நீயே விரோதியாக மாறிவிடுவாய். உனக்கு ஏற்ற நண்பர்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து அவர்களுடன் நட்பு பாராட்டுவதே சிறந்தது. கடவுள் நமக்கு இரு காதுகளையும் ஒரு வாயினையும் கொடுத்து இருப்பதற்கு காரணம் உள்ளது. குறைவாக பேச வேண்டும், அதிகமாக கவனிக்க வேண்டும் என்பதே அதன் அர்த்தம். அதிகம் பேசும் மனிதனை விட அதிகம் கவனிக்கும் மனிதனே தனது அறிவை வளர்க்கிறான், வாழ்க்கையில் முன்னேறுகிறான். எனவே அதிகம் கவனிக்கத் தொடங்குங்கள்.
வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டிய முக்கியமான ஒன்று மாற்றம் மட்டுமே. மாற்றம் ஒன்றே இந்த உலகில் என்றும் மாறாதது. அதை உணர்ந்து மாறும் சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை நீங்களே மேம்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த வாழ்க்கையை ஒருமுறை வாழ்வது என்று கருதாதீர்கள். நீங்கள் நினைத்தால் இந்த ஒரு வாழ்க்கையை பல மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்கலாம். இனிவரும் நாட்களை புன்னகையுடன் எதிர்கொள்ளுங்கள். நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.